فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في أحكم التنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا. صدق الله المولانا العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் திருத்தூதராக இருக்கிறார்கள் என்கிற கலீமா துளியும் கலப்படமிடாத சத்தியம். காரணம், அதை சொன்னவர், சொல்லிக் கொடுத்தவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னால் அது சத்தியமாகத்தான் இருக்கும் என்று மக்காவிலே உள்ள எல்லா காபிர்களும், மக்காவாசிகள், மக்காவின் தலைவர்கள் எல்லோரும் நம்பினார்கள். இருந்தாலும் அவர்களிடத்திலே இருந்த பிடிவாத குணம், தற்பெருமையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக ஏற்றுக்கொள்வதை விட்டும் அவர்களை தடுத்தது. தங்களுடைய வெற்று ரோஷத்திற்காக, தங்களின் தற்பெருமைக்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் அன்னவர்களோடு ஈமான் கொண்ட எளிய இஸ்லாமியர்களையும் மூர்க்கத்தனமாக எதிர்க்க துவங்கினார்கள். எதிர்ப்பு வலுத்துக் கொண்டே செல்கின்றது. சென்ற வாரம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத் கிடைத்ததிலிருந்து மக்காமா நகரிலே வாழ்ந்த இந்த பதிமூணு வருட வாழ்க்கையின் சுருக்கமான வரலாற்றை பார்த்தோம்.
இந்த வாரம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்திற்கு மேல் இந்த மக்காவில் நம்மால் தறிகொள்ள முடியாது, இந்த மக்காவில் இஸ்லாமியர்களாக வாழ்வது என்பது உயிருக்கே அச்சுறுத்தலாக ஆகும் என்ற ஒரு நிலை வந்ததற்கு பின்னால் அல்லாஹுவின் கட்டளையை எதிர்நோக்கி அமர்ந்திருக்கின்றார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மக்காவில் இருந்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலே உள்ள யஸ்ரிப் என்ற நகரத்திற்கு, அன்று அந்த நகரத்திற்கு பேர் யஸ்ரிப், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நகரத்திற்கு ஹிஜ்ரத் செய்து சென்றதால் அந்த நகரத்தின் பெயர் மதீனத்துன் நபவி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அவர்களின் பட்டணம் என்று பெயரை மாறிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹுவின் கட்டளை வருகின்றது, உங்களுடைய ஈமானையும் ஈமான் கொண்டவர்களையும் பாதுகாக்க வேண்டுமானால் நீங்கள் மதீனா நகருக்கு ஹிஜ்ரத் செய்து செல்லுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த ஆயத்தமாகிறார்கள். தன்னோடு தன்னுடைய உற்ற தோழராக இருக்கக்கூடிய சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை உடன் அழைத்துக் கொள்கின்றார்கள். எப்பொழுதுமே எல்லோரும் செல்லக்கூடிய பிரதான பாதையின் வழியாக செல்லாமல் மறைந்து மறைந்து வேறு பாதையின் வழியாக மக்கமா நகருக்கு செல்கின்றார்கள். காரணம், பின்னாலேயே எதிரிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை துரத்தி வருகின்றார்கள். போகக்கூடிய வழியில் சவுர் என்ற குகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கி தங்குகின்றார்கள். பின்தொடர்ந்து வந்த எதிரிகள் அங்கே சுற்றி சுற்றி வருகின்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குகையிலே இருக்கின்றார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எதிரிகளின் காலடி தடங்கள் தெரிகின்றது. அவர்கள் சற்று குனிந்து பார்த்தால் நம்முடைய கதை முடிந்துவிடும் என்ற பதட்டத்திலே இருக்கின்றார்கள். சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தன்னுடைய உயிர் போவதை பற்றி சற்றும் கவலை இல்லை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சையதுல் கௌனைன், சையதுல் முர்சலீன், நபிமார்களின் தலைவர், அல்லாஹ்விற்கு பிடித்தமான நபி, இவர்களை நாம் பாதுகாத்து விட வேண்டும் என்ற பதட்டத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்கின்றார், நாயகமே, எதிரிகளின் காலடி தடங்கள் தெரிகின்றது, அவர்கள் ஒளிந்தால் நம்முடைய கதை முடிந்துவிடும், என்ன செய்வது? அப்பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதிர்த்த அந்த பொன் வார்த்தை, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. அபூபக்கரே, கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கின்றான். எவ்வளவு இக்கட்டான சந்தர்ப்பம் வந்தாலும் ஒரு மனிதன் வாழ்க்கையில் எந்த விதமான பிடிமானமும் இல்லை, இதற்கு மேல் எனக்கு உதவுவதற்கு யாருமே இல்லை, நான் தனித்து விடப்பட்டிருக்கின்றேன், இந்த உலகமே எனக்கு எதிராக சதி செய்து கொண்டிருக்கின்றது, இந்த உலகமே எனக்கு எதிராக இருக்கின்றது என்ற ஒரு நிலைக்கு வந்தாலும் கூட அந்த நேரத்தில் அல்லாஹு தாலாவின் உதவி நிச்சயமாக இருக்கும். இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹு தாலா எப்பொழுதும் நம்மோடு இருக்கின்றான் என்பதை அபூபக்கரே மறந்து விடாதீர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அல்லாஹு தஆலா அப்பொழுது ஒரு அதிசயத்தை நிகழ்த்துகின்றான். அதுவரை குகையின் வாயில் திறந்திருந்தது. அந்த குகையின் வாயிலை பெரும் இரும்பு கேட்டை போட்டு அடைக்கவில்லை. எதிரிகளின் கண்களுக்கு படாதவாறு ஒரு இரும்பு திரையை போட்டு நான் அல்லாஹு தாலா அடைத்திருக்கலாம். ஆனால் அல்லாஹு தாலா செய்த ஒரு காரியம் என்ன தெரியுமா? சாதாரண சிலந்தி வலை, சிலந்தி வலை பின்னுகின்றது. வேக வேகமாக சிலந்தி வலை பின்னுகின்றது. கவிஞர்கள் சொல்வார்கள், இதுவரை வரலாற்றிலே சிலந்திகள் வலை விரித்தது இரை தன்னுடைய வலையிலே வந்து விழ வேண்டும் என்பதற்காக சிலந்திகள் வலை விரித்திருக்கின்றன. முதல் முறையாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிரிகளுக்கு இரையாகிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி சிலந்தி வலை பின்னியது. வந்த எதிரிகள் பார்க்கின்றார்கள். அதிலே உள்ள ஒரு ஒருவன் சொல்கின்றான், இந்த குகையிலே முகம்மது இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதற்கு சுற்றி இருந்தவர்கள் சொல்கின்றார்கள், என்ன சொல்கின்றார்? இது சிலந்தி வலை பின்னப்பட்டு ஒட்டடை படிந்து மிகவும் பழமையாக இருக்கின்றது, இதற்குள் யார் செல்ல முடியும் என்று செல்ல இருந்தவர்களையும் தடுத்து விடுகின்றார்கள். அல்லாஹ் தாலா சிலந்தி வலையை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாக்கின்றான். மூன்று நாட்கள் சவுர் குகையிலேயே தங்குகின்றார்கள். தங்கியதற்கு பின்னால் மதீனாவிற்கு செல்லக்கூடிய வழியில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குபா என்ற பகுதியிலே தங்குகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய ஈமானையும் ஏற்ற மக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். அங்கு சென்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மஸ்ஜிதை கட்டுகின்றார்கள். குபாவாசிகள் அனைவருக்கும் தொழ வைக்கின்றார்கள். குபா வாசிகளின் எண்ணம், இந்த ஜும்ஆவில் நம்மோடு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து ஜும்ஆவையும் நம்முடைய ஊரிலே நடத்தி தர வேண்டும் என்று அவர்கள் ஆசைப்பட்டார்கள். ஆனால் அல்லாஹு தாலாவின் உத்தரவு தொடர்ந்து ஹிஜ்ரத்தை மேற்கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஹிஜ்ரத்தை தொடர்கின்றார்கள். செல்லக்கூடிய வழியிலே மதினாவிற்கு முன்னாலேயே ஒரு இடத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்ஆ கடமையாகின்றது. அந்த இடத்திலே ஒரு முதல் ஜும்ஆவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடத்துகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு திங்கட்கிழமையில் மதீனாவிற்கு செல்கின்றார்கள். மக்காவை விட்டும் விரட்டி அடித்தார்கள் மக்காவாசிகள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வரும் பொழுது மதீனாவிலே உள்ள அத்துணை நபர்களும், மதீனாவிலே உள்ள ஆயிரக்கணக்கான மக்களும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை வரவேற்பதற்காக மதீனாவின் எல்லையிலே வந்து விட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வருகின்றார்கள். ஆச்சரியமான ஒரு நிகழ்வை காணுகின்றார்கள். மதீனாவாசிகள் அனைவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரவேற்பதற்காக காத்திருக்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததும் யார் நபி யார் அபூபக்கர் என்பதை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதுமே தன்னை ஒரு நபியாகவோ தன்னை ஒரு சமய தலைவராகவோ அல்லது தன்னை பெரிய மன்னராகவோ எந்த நேரத்திலும் காட்டிக் கொண்டதில்லை. எளிமையாக இருப்பார்கள். அபூபக்கர் என்ன உடை உடுத்தியிருந்தார்களோ அதை விடவும் ஒரு சாதாரண உடையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடுத்தி மதீனாவிற்கு வருகின்றார்கள். அவர்களால் கணிக்க முடியவில்லை, இந்த இருவரில் யார் முஹம்மத், யார் நம்முடைய நபி? சென்று நபி இடத்திலே கேட்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் தான் உங்களுடைய நபி. எல்லோருமே அழைக்கின்றார்கள், நாயகமே மதீனாவிற்கு வருகின்றீர்கள், எல்லோருக்கும் ஆசை எங்களுடைய வீட்டில் தங்க வேண்டும், நீங்கள் எங்களுடைய வீட்டிலே தங்க வேண்டும் என்று எல்லோருக்கும் ஆசை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நான் உங்களுடைய எல்லோருடைய வீட்டில் தங்க வேண்டும் என்பது எனக்கு ஆசைதான். ஆனால் என்னுடைய ஒட்டகம் அது இறைவனால் கட்டளையிடப்பட்டிருக்கின்றது. அந்த ஒட்டகம் எங்கு போய் நிற்கின்றதோ அங்கு நான் தங்கிக் கொள்கின்றேன். ஒட்டகம் செல்கின்றது. மனிதர்கள் எல்லாம் ஆவலோடு ஆர்வத்தோடு அந்த ஒட்டகத்திற்கு பின்னாலே செல்கின்றார்கள். முதலிலே ஒரு இடத்தில் நிற்கின்றது அந்த ஒட்டகம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தை காட்டி, இங்குதான் மஸ்ஜிதுன் நபவி அமைய வேண்டும் என்பது அல்லாஹு தஆலாவின் உத்தரவு.
அந்த இடத்தை யாருக்குரியது என்று கேட்கின்றார்கள். சஹல் சுஹைல் என்ற இரண்டு சிறுவர்களின் நிலமாக இருந்தது அந்த இடம். அவர்களுக்கு அந்த ஒரு இடம் அவர்களின் வருவாயாக இருந்தது. இருந்தாலும் அது மஸ்ஜித் கட்டுவதற்கு தேவைப்படுகின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொல்லி, அபூபக்கரே, அந்த இடத்தை வாங்கி மஸ்ஜிதுக்கு வக்ஃப் செய்யுங்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்து தீனாருக்கு சஹல் சுஹைலிடமிருந்து அந்த இடத்தை வாங்குகின்றார்கள். வாங்கி மஸ்ஜிதிற்காக வக்ஃப் செய்கின்றார்கள். முதல் முதலிலே இஸ்லாத்திய வரலாற்றிலேயே ஒரு இடத்தை வாங்கி வக்ஃப் செய்யப்பட்டது மஸ்ஜிதுன் நபவிக்காக. சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாங்கி வக்ஃப் செய்த அந்த மஸ்ஜிதுன் நபவியினுடைய அந்த இடமாக இருந்தது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு ஒரு மஸ்ஜிதை கட்டுகின்றார்கள். முதல் மஸ்ஜித் இஸ்லாமிய வரலாற்றில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்ததும் கட்டிய முதல் மஸ்ஜித். அதற்கு முன்னால் முதலாவது பள்ளிவாசல் குபாவிலே கட்டினார்கள். வரக்கூடிய வழியிலே ஒரு இடத்திலே ஜும்மா தொழுதார்கள். மதீனாவிற்கு வந்ததும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த முதல் வேலை ஒரு மஸ்ஜிதை உருவாக்குவது, ஒரு மஸ்ஜிதை கட்டுவது. காரணம், மஸ்ஜிதில் தான் சமத்துவத்தை பார்க்க முடியும். சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் சமய நல்லிணக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய இடங்களாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதை உருவாக்கினார்கள். மஸ்ஜிதில் ஏழை பணக்காரன் என்கிற பாகுபாடு கிடையாது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வித்தியாசம் கிடையாது. உயர் ஜாதி கீழ் ஜாதி என்ற எந்த விதமான வர்க்க பேதமும் கிடையாது. யார் முதலிலே வருகின்றார்களோ அவர்களுக்கு முதலிடம், பின்னால் வரக்கூடியவர்களுக்கு பின்னால் இடம். நான் முதல்ல வந்துட்டேன், நான் தான் முதல்ல உட்காருவேன். நான் பின்னாடி இருக்கிறேன், நான் எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தாலும் கூட என்னுடைய இடம் பின்னால் தான் இருக்க வேண்டும். இதுதான் மஸ்ஜிதில் நிலவக்கூடிய சமத்துவம். இந்த மஸ்ஜிதிலே ஏழையும் பணக்காரரும் ஒரே அணியில் நிற்க முடியும். மஸ்ஜிதுக்கு வசூலுக்கு ஒருத்தருக்கு வந்திருப்பார், அவரு சஃப்ல தான் நிற்பார். அவருக்கு பக்கத்திலே ஒரு பணக்காரர், அவர் நிற்பார். இவர் தொழுகை முடிந்ததும் யாசகம் கேட்டு வெளியிலே போய் நிற்பார். இவர் பக்கத்திலே நின்றவர் அவருக்கு யாசகம் போட்டுவிட்டு செல்வார். இதுதான் இஸ்லாம் கற்றுக் கொடுக்கக்கூடிய சமத்துவம். அதனால் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமத்துவத்தை போதிக்கக்கூடிய மஸ்ஜிதை முதல் முதலிலே மஸ்ஜிதுன் நபவி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மஸ்ஜித் என்ற பெயரிலே ஒரு பள்ளிவாசலை உருவாக்குகின்றார்கள். ஒரு தடவை இந்திரா காந்தி பீரியட் பீரியட்ல கிங் ஃபைசல், அதாவது ஃபஹது, சல்மான் ஃபஹது கிங் ஃபைசல், கிங் ஃபைசல் காலத்தில் அவர் வந்து இந்தியாவுக்கு அரசியல் நிமித்தமாக ஒரு பயணம் மேற்கொள்கிறார் இந்திரா காந்தி காலத்தில். அவர் வந்ததும் ஜும்மாவுடைய நாள் அன்னைக்கு டெல்லியில, இன்னைக்கு ஜும்மாவுடைய நாள், ஜமாத்தா தொழுகணும், பக்கத்தில் எங்கேயோ மஸ்ஜித் இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, மஸ்ஜிது இருக்குது பக்கத்தில், ஜாமா மஸ்ஜித் ஜும்மா மஸ்ஜித் இருக்கு, அங்கே போய் தொழுதுக்கலாம் அப்படின்ட்டு. இவர் போகிறதுக்குள்ள தொழுகை பள்ளி ஃபுல் சஃப்பு ஃபுல்லாக நினைந்து விட்டது, மஸ்ஜிது நிரம்பி வழிகின்றது. அவரை கூட்டு சென்ற இராணுவத்தினர் கேட்கின்றார்கள், நீங்க வந்து பெரிய அரசராக இருக்கிறீங்க, ஒரு நாட்டின் அதிபராக இருக்கின்றீர்கள், உங்களை அப்படியே கொண்டு போய் இந்த கூட்டத்தை அப்படியே கலைச்சி உங்களை நான் நாங்கள் முன் சஃபில் கொண்டு போய் விட்டட்டுமா அப்படின்னு கேட்கும்பொழுது கிங் ஃபைசல் சொல்கின்றார், எனக்கான அவகாசம் இங்குதான் கிடைத்திருக்கிறது, இது அல்லாஹுவின் இல்லம், இந்த இடத்தில் நான் இந்த கூட்டத்தை பிளந்து கொண்டு சென்று முன்சஃபில் அமர்வதற்கு எனக்கு அனுமதி இல்லை. நான் முன்னாடியே வந்தா முன்சஃபில் போய் அமரலாம், ஆனால் நான் வந்தது தாமதமாக, எனக்கு முன்னால் என்னுடைய சகோதரர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள், அவர்களை தாண்டி செல்வது என்னுடைய இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி அந்த கிங் ஃபைசல் வராண்டாவிலே தொழுதார் என்று அன்றைய நாளிலே நாளிதழ்களில் மிக பிரபலமாக பேசப்பட்டது. இதுதான் இஸ்லாம் வழங்கக்கூடிய சமத்துவம். இங்கு யாரும் தொழலாம், யாரும் முன்னால் வந்து நிற்கலாம். ஒரு வேலை செய்யக்கூடிய தொழிலாளி அவருக்கு தொழுகக்கூடிய சட்டம் தெரிந்திருந்தால் முன் சஃபிலே நின்று தொழ வைக்கலாம். அவருக்கு பின்னால் தான் நாட்டின் அரசராக இருந்தாலும் கூட தொழ வேண்டும். இப்படி ஒரு சமத்துவத்தை ஏற்படுத்தியவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மஸ்ஜிது நபவியை கட்டினதுக்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரை தெரியுமா வாங்க சொல்ல சொன்னார்கள்? நமக்கெல்லாம் தெரியும், கருப்பின நீக்ரோவாக இருந்த அபிசியா நாட்டிலிருந்து தஞ்சம் பிழைக்க வந்த ஹபஷா நாட்டைச் சேர்ந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை வாங்க சொல்ல சொல்கின்றார்கள். சஹாபாக்களில் மிக உயர்ந்த குலத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்களை விட சிறந்த முறையிலே கிராத் ஓதக்கூடியவர்கள், குர்ஆனை நல்ல முறையிலே விளங்கி ஓதக்கூடியவர்கள், ஹாஃபில்களும் ஆலிம்களும் நிறைந்திருந்தார்கள். இருந்தாலும் பாங்கு சொல்லக்கூடிய மிக உயர்ந்த பொறுப்பை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கொடுத்தார்கள். காரணம், அவரின் நிறத்தை வைத்து மக்காவிலே பேதம் காட்டப்பட்டது. கருப்பு நிறத்தவர் அவரை அடிமையாக, அடிமையாக அல்ல, ஒரு பொருளை போல, ஒரு மிருகத்தை போல மிக கேவலமாக நடத்தப்பட்டால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவரை நான் உயரமான இடத்திலே ஏற்றுகின்றேன், அவருக்கு உயர்ந்த பொறுப்பை கொடுக்கின்றேன். அவர் அஸ்வதுல் சவுத், அவருடைய குரல் மிக உயர்ந்தது. அவருடைய குரல் மட்டுமல்ல, இஸ்லாத்திலே பிலாலும் உயர்ந்தவர் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு சொல்வதற்காக பிலாலை மேலே ஏற்றினார்கள். அது மட்டுமா, மக்கா, புனித மக்கமா நகரம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே வெற்றி கொள்ளப்படுகின்றது. ஃபத்ஹே மக்கா என்று அந்த நாளை நாம் சொல்லுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்டதற்கு பின்னால் மக்கமா நகருக்குள்ளே நுழைகின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மூர்க்கமாக எதிர்த்தவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயிரை எடுக்க வேண்டும் என்று தங்களுடைய வாழ்நாளில் லட்சியமாக கொண்ட மக்கத்து தலைவர்கள் ஓடி ஒளிந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் நுழையும் பொழுதே அவர்கள் சுற்றி இருந்த தோழர்கள் சொன்னார்கள், யௌமுல் மல்ஹமா, இன்னைக்கு பழிவாங்கக்கூடிய நாள். இன்னைக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழிக்கு பழிவாங்க போகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே வாழ்ந்த காலத்தில் எவ்வளவு தொந்தரவுகளை கொடுத்திருப்பார்கள் இந்த மக்கத்து காபிர்கள். இவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழிவாங்க போகின்றார்கள் என்று சொன்னபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களை பார்த்து நிறுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு, யௌமுல் மர்ஹமா, இன்று பழிவாங்கக்கூடிய நாள் அல்ல, இன்று மன்னிக்கக்கூடிய நாள், இன்று கிருபை காட்டும் நாள், இன்று பாசம் காட்டும் நாள். அவர்கள் நம்மை எதிர்த்திருந்தாலும் அவர்களோடு நாம் அன்பாக பழகுவோம். இன்று ஆட்சி என்னுடைய கையிலே கிடைத்து விட்டது, அதிகாரம் என்னுடைய கையிலே கிடைத்து விட்டது என்பதற்காக நான் பழிவாங்கப் போவதில்லை, அவர்களிடத்தில் நான் அன்பாக நடப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிக்கொண்டு மக்காவிலே நுழைந்தார்கள். நுழைந்ததும் செய்த முதல் வேலை என்ன தெரியுமா? துஹருடைய நேரம் நெருங்கிவிட்டது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைக்கின்றார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவில் வாழ்ந்த போது அவர்கள் பட்ட துன்பங்களும் துயரங்களும் கொஞ்ச நஞ்சமல்ல. சுடு மணலிலே போட்டு வாட்டுவார்கள். பாலைவன மணலிலே அவர்கள் அவர்களை படுக்க வைத்துவிட்டு அவர்களின் மீது பாறாங்கல்லை தூக்கி வைப்பார்கள். மிக பெரும் கொடுமை அனுபவித்தார்கள். நம்மிடத்திலே அடிமையாக இருந்தவன், கருப்பினத்தை சார்ந்தவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நமக்கு சமமாக இருப்பதா என்பதை அவர்களால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. அந்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மக்கா வெற்றியானதற்கு பின்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைக்கின்றார்கள். இஸ்அத் ஃபௌகல் கஅபதி ஃபஅஸின், பிலாலே மக்காவினுடைய டாப்புக்கு மேலே ஏறுங்க, மக்காவினுடைய கூரைக்கு மேல் ஏறுங்கள், பாங்கு சொல்லுங்கள். கீழே இருந்து பாங்கு சொல்லலாம், இதுவரைக்கும் கீழே இருந்து தான் பாங்கு சொல்றோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மக்காவினுடைய டாப்புக்கு மேலே ஏற்றுறாங்க, அந்த தளத்துக்கு மேல் ஏற்றுகின்றார்கள். மக்கா எவ்வளவு புனிதமான இடம்.
அந்த மக்காவின் புனிதத்தை விட பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த விதத்திலும் குறைந்தவர்கள் அல்ல என்பதை மக்காவாசிகளுக்கு உணர்த்துவதற்காக மக்காவினுடைய கூரைக்கு மேல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஏற்றுகின்றார்கள். அந்த கருப்பின பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஏறி அதான் சொன்னதும் மக்காவிலே உள்ள காபிர்கள் எல்லாம், மக்காவிலே உள்ள எதிரிகள் எல்லாம் ஏதோ அசம்பாவிதம் நிகழ்ந்து விட்டதை போன்று சாறை சாறையாக வருகின்றார்கள். வந்து அங்க கூடியிருந்து பேசிக்கிட்டாங்க, இந்த நபரை விட்டா முகம்மதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா? நல்ல வேளை இந்த காட்சிகளை எல்லாம் பார்ப்பதற்கு என்னுடைய தந்தை சாதி இல்லை, அவர் இருந்தா இந்த காட்சியை பா இந்த இந்த கொடுமையெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும். அல்லாஹு தாலா அவருடைய உயிரை முன்னாடியே வாங்கிட்டான். இப்படி அவர்களுக்குள்ளாக பேசிக் கொள்கின்றார்கள். ஒரு அடிமையாக இருந்தவர், தங்களுடைய காலுக்கு கீழே இருந்தவர் மிக உயர்ந்த இடத்திலே நின்று பாங்கு சொல்லக்கூடிய அந்த காட்சியை அவர்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உயர்ந்த அந்தஸ்தை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வழங்குகின்றார்கள். இஸ்லாத்திலே ஈமானை ஏற்றுக்கொண்டால் எல்லோரும் சமம் என்பதை அந்த இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்ததற்கு பின்னால் முதல் ஜும்ஆ தொழுகை நடைபெறுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயான் செய்கின்றார்கள். பதிமூணு வருட காலங்கள் சொல்லொன்னா துன்பங்கள் ஹிஜ்ரத் செய்து வந்திருக்கின்றார்கள். அங்கு பட்ட கஷ்டங்கள், சிரமங்கள் எவ்வளவு சொல்லி மாளாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயிரை எடுப்பதற்கே அந்த மக்காவாசிகள் துணிந்து விட்டார்கள். வேறு வழி இல்லாமல் தஞ்சம் புகுந்தார்கள் மதீனா நகரிலே. முதல் ஜும்ஆ பயான் நிகழ்த்துகின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிகழ்த்திய அந்த ஜும்ஆ உரை அரபியிலே இருக்கின்றது. அப்பொழுதும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பித்தக்வல்லாஹ், அல்லாஹ் தஆலாவின் அச்சம் கொள்ளுங்கள், அல்லாஹுவின் பொருத்தத்தை பெற்றுக் கொள்ளுங்கள், அல்லாஹுவின் கட்டளையை நிறைவேற்றுங்கள், நீங்கள் அனைவரும் ஈமான் கொள்ளுங்கள் என்று பேசினார்கள். நாங்கள் மக்கால எவ்வளவு சிரமப்பட்டோம் தெரியுமா? எங்களை மக்கால வாழ விடல, நாங்கள் வேற வழி இல்லாம இங்க வந்து விட்டோம் என்று பஞ்சப்பாட்டு பாடவில்லை. அந்த நேரத்திலும் இந்த மக்களிடத்திலே ஈமானை எடுத்து சொன்னார்கள். அவர்களுடைய ஒரே நோக்கம் எல்லோரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எல்லோரும் ஈமான் கொண்டவர்களாக ஆக வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த வேலை, மக்காவிலிருந்து அகதிகளாக வந்திருக்கக்கூடிய முஹாஜிர்களை மதீனாவிலே உள்ள அன்சார்களோடு சேர்த்து விட்டார்கள். அவர்களை சகோதரர்களாக ஆக்கினார்கள். உலக வரலாற்றிலே இப்படி ஒருப்பட்ட ஒரு சகோதரத்துவத்தை எங்குமே காண முடியாது.
எத்தனை பேதங்கள், நிறத்தின் பெயரால், குலத்தின் பெயரால் பெருமையும் பேதமும் அளித்துக் கொண்டு அந்த அரபிகளிடத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துகின்றார்கள். மதீனாவாசிகள் அன்சார்கள், மக்காவிலே வந்து வந்தவர்கள் முஹாஜிர்கள், அவர்களுக்கு நீங்கள் அடைக்கலம் தர வேண்டும். ஒவ்வொரு அன்சாருக்கும் ஒவ்வொரு முஹாஜிரை தந்தார்கள். இவர்கள் இனிமேல் உங்களின் கூட பிறந்த சகோதரர், உங்களுடைய சகோதரருக்கு எப்படி உங்களுடைய வீட்டிலே உரிமை இருக்கின்றதோ அதே போன்று சரிபாதி உரிமை இவருக்கும் இருக்கின்றது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு அன்சாரிகளுடைய வீட்டிலும் ஒவ்வொரு முஹாஜிர்களை தங்க வைத்தார்கள். பொதுவாக அகதிகளாக ஒரு நாட்டிற்கு செல்லக்கூடியவர்களின் நிலை அவர்களின் இறுநிலையை சொல்லி மாறாது. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகதிகளாக வந்த முஹாஜிர்களை மதினாவாசிகளாக மாற்றினார்கள். எல்லோருக்கும் ஒரு சகோதரத்துவத்தை, சகோதர பந்தத்தை ஏற்படுத்தினார்கள். மதினாவிலே உள்ள அந்த மதினாவாசிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னால் அவுஸ் ஹஸ்ரஜ் என்ற பெயரிலே அவர்களுக்குள்ளே சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அனைவரும் ஒன்றிணைத்து, நீங்கள் அனைவரும் சகோதரர்கள், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீர்கள், உங்களுடைய பழைய சண்டையெல்லாம் விட்டுவிடுங்கள், நீங்கள் சகோதரத்துவத்தோடு பழகுங்கள், உங்களிடத்திலே அன்பாக பழகுங்கள் என்று கூறி அவர்களை ஒன்றுபடுத்தி, நீங்கள் அனைவரும் அன்சார்கள், அவுஸ் ஹஸ்ரஜ் என்ற பிரிவினை உங்களுக்குள்ளே வேண்டாம். நான் இந்த தெருவை சார்ந்தவன், நீ அந்த தெருவை சார்ந்தவன், நான் இந்த ஊரை சார்ந்தவன், நீ அந்த ஊரை சார்ந்தவன் என்ற பாகுபாடு காட்டாதீர்கள், உங்களுக்கிடத்திலே சகோதரத்துவத்தோடு பழகுங்கள் என்று அவர்களை ஒன்றிணைத்தார்கள். அடுத்து மதீனாவை சுற்றி இருந்த மற்ற மதத்தை சார்ந்தவர்கள், யூதர்களாக இருக்கலாம், நெருப்பு வணங்கிகளாக இருக்கலாம், அல்லது கிறிஸ்துவர்களாக இருக்கலாம், அவர்கள் அனைவரையும் அழைக்கின்றார்கள். நம்முடைய மதங்கள் வேறாக இருந்தாலும் நாம் அனைவரும் இணக்கத்தோடு வாழ்வோம். நமக்கிடையிலே ஒருவருக்கொருவர் காட்டிக் கொடுப்பது, ஒருவருக்கொருவர் சண்டை போட்டுக் கொள்வது நம்முடைய நம்முடைய நிம்மதியை கெடுத்துவிடும். நாம் அனைவரும் ஒற்றுமையாக வாழ்வோம். மதம் வேறு வேறாக இருக்கலாம், ஆனால் நமக்கிடையிலே சமய நல்லிக்க நல்லிணக்கத்தோடு வாழ்வோம். உங்களுடைய மதத்தை நீங்கள் பின்பற்றுவதற்கு எந்த விதமான தடையும் இல்லை. அதே போன்று இஸ்லாமியர்களாகிய நாங்கள் இந்த ஊரிலே நிம்மதியாக வாழ்வதற்கு நீங்கள் உத்தரவாதம் தர வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே ஒரு சிறந்த இஸ்லாமிய ஆட்சியை நிறுவுகின்றார்கள். அதற்கு பின்னால் தொடர்ந்து அல்லாஹ் தஆலா ரமலானையும் ரமலானின் நோன்பையும் ஜக்காத்தையும் கடமையாக்குகின்றான். மதினாவை சுற்றி மக்காவில் மக்காவிலிருந்து வந்தவர்கள் மதினாவை சுற்றி வந்து மீண்டும் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிக்கின்றார்கள். பெரும் பெரும் படைகளோடு பக்கத்து நாட்டிலே உள்ள பெரும் பெரும் படைகளை திரட்டி வந்து மீண்டும் தொந்தரவு கொடுக்க ஆரம்பிக்கின்றார்கள். அதுவரை இஸ்லாத்திலே போருக்கு அனுமதி தரப்படவில்லை. எவ்வளவு அடித்தாலும் திருப்பி அடிக்கக்கூடாது என்பதுதான் கட்டளை. பதிமூணு வருட காலங்கள், பதினைந்து வருட காலங்களும் அல்லாஹு தாலா ஏவிய ஒரே செய்தி இஸ்பிர், சப்ரா, பொறுமையா இருங்க.
பொறுமையாக இருங்கள், பொறுமையாக இருங்கள் என்று பொறுமையை மேற்கொண்டார்கள். திருப்பி அளிப்பதற்கு சக்தி இல்லாமல் இல்லை. ஆனால் அல்லாஹ் தாலா அவர்களை திருப்பி அளிப்பதற்கு எந்த தினமும் அனுமதித்ததில்லை. எதிரிகள் சுற்றிவிட்டார்கள். இது மேல் விட்டால் மதினாவில் வாழவே முடியாது என்ற நிலை ஏற்படும் பொழுது அல்லாஹு தாலா பத்ரு போர்க்களத்திலே முதல் முதலையாக அந்த போருக்கு அல்லாஹு தாலா அனுமதி கொடுக்கின்றான். அந்த போரிலும் இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை மிக சொற்பமாக இருந்தது, முன்னூத்தி பதிமூணு பேர். எதிரிகளின் எண்ணிக்கை எவ்வளவு இருந்தது? ஆயிரம் நபர்கள். இவர்களை விட இரண்டு மடங்கு அதிகம். அந்த மக்களை எதிர்த்து இவர்கள் போராட வேண்டும். அல்லாஹு தாலா அனுமதி கொடுத்து விட்டான், போராடுகின்றார்கள். நோன்பு வைத்த காலையிலே நோன்பாளியாக இருந்து போராடுகின்றார்கள் இந்த முன்னூத்தி பதிமூணு பேர். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு முழுக்க துவா செய்கின்றார்கள், யா அல்லாஹ், இந்த படை தோற்று விட்டால் இந்த உலகத்திலே அல்லாஹ் என்று சொல்வதற்கு ஒரு நபர் கூட மிஞ்ச மாட்டார்கள். எதிரியின் படையிலே ஆயிரக்கணக்கான மக்கள், நூற்றுக்கணக்கான மனிதர்கள் நிற்கின்றார்கள். அவர்களை எதிர்த்து இந்த சொற்பமான நபர்கள் தான் போராட வேண்டும், எங்களுக்கு வெற்றியை கொடு என்று துவா செய்கின்றார்கள். அந்த போரிலே அல்லாஹு தாலா மிகப்பெரிய வெற்றியை இஸ்லாமிய படைக்கு கொடுக்கின்றான். அந்த போரை தான் அல்லாஹு தாலா இஸ்லாத்திற்கே திறப்புமுனையாக ஆக்குகின்றான். தொடர்ந்து அல்லாஹு தாலா பல்வேறு கடமைகள் இந்த மதினா வாழ்க்கையிலே கடமையாக்கப்பட்டது இஸ்லாமியர்களின் மீது. மது ஹராமாக்கப்பட்டது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிற்கு வந்ததற்கு பின்னால் தான். அதே போன்று ஃபர்தா கடமையாக்கப்பட்டதும், இப்படி பல்வேறு கடமைகள் மதினாவிற்கு வந்ததற்கு பின்னால் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது கடமையாக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறந்த வாழ்க்கையை படிப்பினையாக கொண்டு அவர்களின் வழிமுறையின்படி நடக்கக்கூடிய நல்வாய்ப்பை அல்லாஹ் தஆலா.